Hello friends, welcome to Dhiya recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் வேர்க்கடலை வச்சு ஹெல்த்தியாக laddu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த laddu நல்லா சாஃப்டாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். வீட்டில் குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்கும்போது இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சு கொடுங்க. ரெண்டு பொருள் இருந்தால் போதும் இது பண்ணுறதுக்கு. நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலையை தோலெல்லாம் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். இது வந்து வறுத்தது தான், அதனால் இது வறுக்க தேவையில்லை. இப்போ இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் மட்டும் தனியாக எடுத்து ஒரு பவுலில் வச்சுக்கோங்க. இப்போ இதை நல்லா பிளெண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி தான் இருக்கும். வேர்க்கடலையிலேருந்தே ஆயில் ரிலீஸ் ஆகி வந்திருக்கும். இப்போ இது கூட கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. வாசனைக்காக ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூட நம்ம தனியாக எடுத்து வச்சுருந்த பவுட்ரையும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக பாதாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், விருப்பம் இல்லாட்டி சேர்க்க வேண்டாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், அடுப்பு எதுவுமே தேவையில்லை. ரெண்டு பொருள் வச்சு வீட்டிலையே இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கலாம் பிள்ளைங்களுக்கு. இப்போ இதில் கொஞ்சமாக எடுத்து laddu மாதிரி உருண்டை செஞ்சுக்கோங்க. இப்போ இதே மாதிரியே எல்லாத்தையும் laddu மாதிரி செஞ்சுக்கலாம். பத்து நிமிஷம் கூட ஆகாதுங்க, அவ்வளோதான். டேஸ்டியான ஹெல்த்தியான peanut laddu தயார். கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.